Nagaraj Siddha channel மூலமாக வணக்கத்தை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ குழந்தை இல்லாத பெண்மணிகள் நிறைய பேர் இருக்காங்க. பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி 3 மாதம் 4 மாதம் இதெல்லாம் கம்மி. இருந்தாலும் 6 மாதம் 7 மாதம் 2 வருஷம் இப்படியெல்லாம் குழந்தை இல்லாதவங்க 4 வருஷம் இப்படி வருடக்கணக்காக நிறையா நிறைய பெண்கள் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்காக சில வைத்திய முறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணி பலனடையலாம். இது அனுபவபூர்வமாக வைத்தியர்களால் கொடுக்கப்பட்டு கையாளப்பட்டது. முதல்ல பார்த்தீங்கன்னா அரச விதையை பச்சையாக கொண்டு வந்து அரச விதையை வந்து பச்சையாக சேகரிச்சுக்கணும். மரத்துக்கு கீழே அரசம்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ தண்ணியில் பிழிஞ்சு வடிகட்டி அந்த அரச விதையை வந்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து கொஞ்சம் நெல் காய்ச்சலாக கலந்து அந்த விதையை மட்டும் சேகரிச்சுக்கணும். பச்சை விதையை பாலில் அரைக்கணும். பசும்பாலில் அரைச்சி ஒரு எலுமிச்சங்காய் அளவு டெய்லி எலுமிச்சங்காய் அளவு எடுக்கணும் டெய்லி அந்த விதை. இப்போ எவ்வளோ விதையை சேகரிக்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிங்க. நிறைய அரச மரத்துக்கு அடியில் போய் நீங்கள் இதெல்லாம் சேகரிக்கணும். அது எப்படி உங்களால் ஒவ்வொரு அரச மரமாக பார்த்து, இல்லை பெரிய அரச மரமாக பார்த்து எப்படி அந்த விதையை சேகரிக்கணும், அது கூட்டி அள்ளி கழுவி எப்படி அது பச்சையாக சேகரிக்கணுமோ சேகரிச்சுக்குங்க. சேகரித்து கொண்டு வந்து பசுமாட்டு பால், பசும்பாலில் காய்ச்சின பசும்பாலில் நல்ல பாலாக இருந்தாலும் நல்ல காய்ச்சின பசும்பாலில் அரைச்சி எலுமிச்சங்காய் அளவு காலை உணவுக்கு முன், மாலை உணவுக்கு பின் சில தினங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள்.
மெயினாக வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நீர்க்கட்டி இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அப்புறம் கருமுட்டைகள் உற்பத்தியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். எல்லாமே இந்த அரச மரத்துக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. பண்ணி செஞ்சு பாருங்கள், பலன் தெரியும். கர்ப்பம் உண்டாகும், குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். இதே போல் இந்த உடல் சூடு, மேகம், நீர்கடுப்பு இது எல்லாம் குணமாகும், கர்ப்பம் உண்டாகும். கண்டிப்பாக இந்த அரச விதையை பசும்பால் அரைச்சி எலுமிச்சங்காய் அளவுக்கு சில தினங்கள் சாப்பிட்டு வந்து பாருங்கள், நாளடைவில் கர்ப்பம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிறகு அரசம் விதை ஒன்று. அதன் பிறகு இதை செய்து செய்து கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் செய்து பாருங்கள். பிறகு இதுக்கு இன்னொரு முறையும் இருக்கிறது. அரசங்கொழுந்து. அரசங்கொழுந்தை பாலில் அரைத்து அதே பாலில் கலக்கி சாப்பிட்டு வர கர்ப்பம் உண்டாகும். பசும்பாலில் அந்த அரச கொழுந்து, அரச மரத்து கொழுந்தை பசும்பாலில் அரைத்து அதே பாலில் ஒரு டம்ளரில் அதே பாலில் அரைத்த விழுதை கலக்கி அருந்தி வர மறுமாதம், நல்லா புரிஞ்சுக்குங்க, பசும்பாலில் கொழுந்து அரைச்சி சாப்பிட்டு வர மறுமாதம் முழுக்கு நிற்கும், மாதவிலக்கு நிற்கும், குழந்தை கரு பிடித்துவிடும். இதை இரண்டொரு மாதம் மறுமாதமும் செய்ய தப்பாமல் கண்டிப்பாக முழுக்கு நிற்கும், குழந்தை பாக்கியம், கரு உண்டாகும்.